சைமா அவார்டுக்காக நான் துபாய் செல்ற போது கூட இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் எங்களோட தான் வந்தார். அவரும் இந்த படத்தை பற்றி என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு வந்தார். நீங்கள் நிச்சயம் இந்த படத்தை பார்க்கணுமா அப்படின்னு. ஸோ டோட்டல் இந்த குடும்பம் முழுதுமே கேட்டதுனால நிச்சயமாக நான் படம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்தோம். எல்லாருக்குமே இந்த படத்தை பார்த்ததுல உண்மையிலேயே சந்தோஷம். ஒவ்வொரு சீன்லேயுமே வந்து கேப்டன் உடைய தாக்கம் நிறையா இருக்குது. வால் பெயிண்டிங்கில், சாங்கில், எல்லா இடத்துலையும் அந்த டூ வீலரில் கேப்டனோட ஃபோட்டோ. இது யூஸ்வலாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்கள் இது வந்து எல்லா இடத்துலையும் அவங்க எப்படி இதை கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி இந்த படம் அனைவருக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு படமாக இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. எனவே இந்த படத்தை மிக சிறப்பாக இயக்கிய டைரக்டருக்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஹீரோஸ்க்கும் மியூசிக் டைரக்டருக்கும் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ்க்கும் ஜெ ஆண்களுக்கும் மிக பிடிக்கும். ஏன்னா கிரிக்கெட் அப்படின்றது தமிழ்நாட்டில் இந்தியாவிலே நம்ம ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயம். எனவே மிக அருமையாக இதை வந்து டைரக்டர் கொண்டு போயிருக்காரு. எனவே மிக சிறப்பாக இருந்தது. படம் முடிஞ்சோடனே எங்கள் கட்சியை சேர்ந்த எல்லார்ட்டையும் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. எனவே அனைவர் சார்பாகவும் இந்த கு படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்கள் கொஞ்சம் பேசுங்க.
இது வந்து இதுக்கு மேலே ஐபிஎல் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து ஐபிஎல்ல சென்னை சென்னை சூப்பர் கிங்க்கு ஒரு மியூசிக் இருக்கு இல்லையா, இது மேலே கேப்டனோட சாங் தான் போடுவாங்க மேலே. அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக வர அப்புறம் ஐபிஎல்ல நீங்கள் பார்க்கலாம், அது கண்டிப்பாக இருக்கும் அது. ஏன்னா வந்து அது டைரக்டர் பார்த்தீங்கன்னா அவர் கேப்டனுடைய பெரிய ஃபேனு. அவர்கிட்ட நான் தொலைபேசியில் பேசி வாழ்த்து சொன்னேன் நான். அவர் வந்து விருதாச்சலம் பக்கத்தில் திட்டக்குடி பக்கத்தில் தான் அவர் பிறந்த ஊர். அவர் அந்த பகுதியில் வந்து அவர் சொன்ன விஷயம், இந்த பகுதியில் வந்து கேப்டனுடைய ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க, அந்த தாக்கத்தில் இந்த படத்தில் வந்து கொண்டு வரணும். ஏன்னா அந்த கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் வந்து ஒரு மேட்ச் நடக்கும்போது இது மாதிரி சாங்கெல்லாம் போட்டு போகிற பழக்கம் அந்த ஊரில் இருக்கும். அது சரி பார்க்கும்போது அது கேப்டனை அவர் ரொம்ப கொண்டாடி இருக்கார் இந்த படத்தில். அதே போல் இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற மொத்த ரசிகர்களும் இந்த படத்தை இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து திரையரங்கிலும் இன்றைக்கி வந்து கொண்டாடுறாங்க.
சார் கொஞ்சம் உள்ள தள்ளி.
இந்த மூவி லப்பர் பந்து வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க.
ஒரு உண்மையான கேப்டன் ட்ரிபியூட்டாக இந்த படம் இருக்குது. ஏன்னா நீங்கள் சின்ன வயசுல நான் பல படங்கள் பார்க்கும்போது அங்கங்கே அப்பாவோட பேனர்கள் இல்லை ஒரு சின்ன சின்ன போஸ்டர்ஸ் ஒரு ஒரு இதுவாக வரும். ஆனால் இந்த படத்தை வந்து ஒரு மெயினாக அது கான்சென்ட்ரேட் பண்ணி வைக்கும்போது உண்மையிலே இப்போ தினேஷ் அவர் வந்து ஒரு கேப்டன் ரசிகராக ஒரு தொண்டராக காமிக்கிறப்போ ஒரு உண்மையிலே எப்படி ஒரு கேப்டன் தொண்டன் வாழ்வாங்களோ அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. உண்மையிலே நல்லா இருக்குது. ஏன்னா அப்பா வர சீன்ஸ் எல்லாமே எங்கள் நாங்கள் எங்கள் கட்சிக்காரங்களோட பார்க்குறம்போது உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு சென்டிமெண்டல் டச் எங்கள் சைடில் இருக்குது. அதே மாதிரி டைரக்டரும் சரி ஹீரோஸும் சரி, எனக்கு ஹரிஷ் கல்யாண் ரொம்ப நாளாக நல்ல ஃப்ரெண்ட் எனக்கு. உண்மையிலே ஹரிஷ் கல்யாணோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படம் ஒரு ஸ்பெஷலாக ரொம்ப சூப்பராக ஒரு பண்ணியிருக்காரு ஹரிஷ் கல்யாண். தினேஷ் அண்ணனை கூட அன்றைக்கி நான் கேப்டன் கோவிலில் அன்றைக்கி மீட் பண்ணும்போது இந்த படத்தை பற்றி நிறைய பேசும்போது அப்பாவை பற்றி அவ்வளோ பெருமையாக அண்ணன் சொன்னார். அவர் கேப்டனோட ரசிகராக அந்த அண்ணன் வந்து உள்வாங்கி நீ இந்த கேரக்டர்ஸ் உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஷான் ரோல்டனாக இருக்கட்டும், சஞ்சனாவாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா அவங்களோட கேரக்டர்ஸை கேரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் தள்ளி அப்பா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபேன் பேஸ் என்ன ராம் முன்ன முன் ரொம்ப நாள் ராமநாராயண் சார் படத்தை தான் வரும். இந்த டைம் ஒரு யங்ஸ்டர்ஸ் இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் பார்க்கும்போது உண்மையிலே நல்லா இருக்குது. நீ பொட்டு வச்ச தங்க கூட சாங் வந்து நாங்கள் எங்கள் கட்சியில் போகிறப்போ, அம்மா வரப்போ, மாமா வரப்போ, நான் வரப்போ போடும்போது எங்களுக்கு இப்போ எங்கள் சாங் மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு தேர்ட் பர்சன் அந்த சாங் வரும்போது லைக் ஒரு எங்களுக்கு ஒரு பர்சனாக ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகுது. மக்கள் மத்தியிலையும் இது ரொம்ப பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. எல்லா ரிவ்யூஸும் பார்த்துட்டு வரேன். எல்லாருமே சொல்கிற ஒரு கருத்து என்னென்னா இந்த சாங் வந்து தான் மிகப்பெரிய ஒரு பேஸு, ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபோர்ஸாக இருக்குது படத்தில் கதையோடன்னு சொன்னாங்க. உண்மையில கேட்கும் சந்தோஷமாக இருக்குது.